ஹாய் வணக்கம். Batticaloa for the charming one surprise டெலிவரியிலேருந்து இப்போ நாங்கள் மண்டூருக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து தன்னுடைய வருங்கால மனைவியோட பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக வருங்கால கணவர் வந்து அவங்களுக்கான இந்த பரிசு பொருட்களை வந்து அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஸோ வாங்க அவங்கள நம்மளும் சேர்ந்து வாழ்த்தி விட்டு அவங்க என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்க, இதை எதிர்பார்த்தாங்களான்றதை பார்க்கலாம்.
அவளுக்கு நான் எதுவுமே சொல்ல தேவையில்ல. நான் எவ்வளவுதான் இயல்பா இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டாலும் என்னோட இயல்புக்குள்ள இருக்கிற குழப்பத்தை ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிருவா. நான் தூரமாவே இருந்தாலும் அவ கால் பண்ணும்போது நான் சொல்ற ஒரு ஹலோ போதும், இல்லைன்னா நான் அனுப்புற ஒரு மெசேஜ் போதும். இதெல்லாம் எப்படின்னு நான் குழம்பி போறதே இல்லை. ஏன்னா என்னை விட என்னை பத்தி அவ தான் யோசிச்சுட்டு இருக்கா.
விழிகளிலே உன் தேடல், செவிகளிலே உன் பாடல், இரண்டுக்கும் நடுவிலே இதயத்தின் உரையாடல். காதலுக்கு விலையில்லை, எதை கொடுத்து நான் வாங்க, உள்ளங்கையில் அள்ளித்தர என்னை விட ஏதுமில்லை. யாரை கேட்டு வருமோ காதலின் ஞாபகம்.
இதுவரை மண்ணில் பிறந்த பெண்ணில் நீதான் நீதான் அழகியடி. இத்தனை அழகும் மொத்தம் சேர்ந்து என்னை வதைப்பது கொடுமையடி. அன்பே அன்பே கொல்லாதே.
ஹாய் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? நல்லா க்யூட்டாக இருக்கீங்களே இன்னைக்கு. ஓகே, நாங்கள் வந்து Batticaloa for the charming one surprise கிஃப்ட்லேருந்து வந்திருக்கிறோம். உங்களுக்கு Gift வந்திருக்கு, யார் அனுப்பியிருப்பாங்க தெரியலையா?
தெரியலக்கா.
Okay, happy birthday. Open பண்ணி பாருங்க, என்னவா இருக்கும் அதுக்குள்ள? டோலா? எப்படி சொல்லுவீங்க டோல் வந்து?
பெருசா இருந்தாதான் இருக்கும்.
அப்படியா?
முதல் வரும் காதல் மண்ணில் முன்னூறு ஆண்டு வாழும் காதல் என்னும் தேனே கடல் அலைகளில் காணும்.
அதை கொஞ்சம் பிடிச்சிருக்கா? கொஞ்சம் நல்லா தூக்கி பிடிக்க பார்ப்போம். யார் அனுப்பியிருப்பாங்க?
எனக்கு பேசிருக்கிறவங்க அனுப்பியிருக்கலாம்.
இது இங்க இருந்து தான் வந்திருக்கு. உங்களோட ஊர்ல இருந்து தான் ஒரு ஆள் தந்திருக்காங்க. யாரா இருக்கும்
இல்ல தெரியலக்கா.
தெரியலையா? அப்ப இன்னொரு கிஃப்ட்டும் இருக்கு, நீங்க சொன்னா தான் தரலாம். ஓகே, அதை கொடுத்துருங்க இங்க. சரி, உங்களுக்காக யார் அனுப்புவாங்கன்னு நினைக்கிறீங்க?
பேசிருக்கிறாங்க.
பேசிருக்கிறவரா? லவ் பண்ணீங்களா இல்ல பேசினது?
பேசினாங்க.
எத்தனை வருஷம்?
இப்ப ஒரு வருஷம்
இப்பதான் ஒரு வருஷம். ஆனா அவரும் அனுப்பல. ஆனா இன்னொரு Gift இருக்கு, நீங்க ஓபன் பண்ண முதல் சொல்லணும் யாருன்னு, கன்ஃபார்ம் பண்ணி சொல்லணும் இவங்க தான் அனுப்பியிருப்பாங்கன்னு. சரியா? கொடுங்க. யார் அனுப்பியிருப்பா?
பேசிருக்கிறாங்க.
கன்ஃபார்மா? சரி, இதுக்கு ஓபன் பண்ணி பாருங்க யாரா இருக்குமென்னு. அவங்க எல்லாத்தையும் என்ன செய்வீங்க?
அண்ணா தான்.
நான் சொல்லிட்டேன் உங்க அண்ணா அவங்க அனுப்பலன்னு. யாரு?
எனக்கு பேசிருக்கிறாங்க
என்ன பேர் அவர்த?
கஜேந்திரன்.
எந்த அளவுக்கு பிடிக்கும் அவர் உங்களுக்கு? எந்த அளவுக்கு பிடிக்கும்? சத்தம் வரல. பிடிக்காத அவரை?
பிடிக்கும்.
பிடிக்குமா? ஓகே. எதிர்பார்த்தீங்களா இப்படி ஒரு Gift வருமான்னு?
இல்ல இல்ல எதிர்பார்க்கவே இல்லை.
எதிர்பார்க்கவே இல்லை. பொய் சொல்லக்கூடாது. சொன்னாரோ தெரியல உங்களுக்கு.
இல்ல இல்ல எதிர்பார்க்கல நான் இப்படி வர மாதிரி.
என்ன சொல்ல போறீங்க அவருக்கு?
ரொம்ப மிஸ் பண்றேன் நான். ரொம்ப thanks சொல்ல.
எந்த அளவுக்கு மிஸ் பண்றீங்க சொல்லணும் உங்களுக்கு. சொன்னாதான் எங்களுக்கு தெரியும். என்ன
ரொம்ப மிஸ் பண்றேன்
ரொம்பண்டா?
அதிகமா.
அரே, எப்போ வெட்டிங்?
நாலு வருஷம்.
ஏன் நாலு வருஷம் விளங்கல. இப்ப எப்படி ஃபீல் பண்றீங்க?
சொல்லாம கொள்ளாம இருக்காரு. ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை.
சொல்லாம கொள்ளாம அனுப்புறதுதான் சர்ப்ரைஸ். எப்படி ஃபீல் பண்றீங்க இப்ப? அவர் பக்கத்துல நின்று இப்போ உங்க கூடவே இருந்தா என்ன சொல்லுவீங்க அவருக்கு?
நினைச்சு கூட பார்க்கல காப்பி அனுப்புவாருன்னு சொல்லி.
ஓகே, Gift எல்லாம் பிடிச்சிருக்கா?
ம்.
எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு?
நினைச்சு கூட பார்க்காத அளவுக்கு பிடிச்சிருக்கேன்.
அப்படியா? அப்ப அவர் பக்கத்து இங்க இருந்தாங்கன்னு சொல்லுவீங்க அவருக்கு? எங்களுக்கு சொல்லணும். எங்களுக்கு சொன்னா தானே தெரியும் நீங்க எந்த அளவுக்கு அவரை லவ் பண்றீங்கன்னு. சொல்லுங்க அவருக்கு.
சொல்லாம நான் வீடியோ கட் பண்ண மாட்டேன், சொன்னாதான் நான் கட் பண்ணுவேன்.
ரொம்ப பிடிக்குமாக்கா.
சரி, அவரை ரொம்ப பிடிக்கும். இப்ப அவர் பக்கத்துல இருந்தா என்ன சொல்லுவீங்க அவருக்கு? இந்த Gift எல்லாம் அனுப்பி இருக்கிறாரு உங்களுக்காக.
ரொம்ப thanks சொல்லுவேன்.
ம்
ரொம்ப.
ஓகே, நீங்க ரொம்ப வெக்கப்படுறீங்க, அப்பயும் கியூட்டா தான் இருக்கிறீங்க. நீங்க அவருக்கு ஃபோன்ல சொல்லிக்கொள்ளுங்க. Okay, so thank you so much எங்களுக்கு டைம் ஒதுக்கினதுக்கு. நாங்கள் போயிட்டு வரோம். எப்பவும் ஹாப்பியா இருங்க. Okay, bye, thank you.
தென்றலை போல நடப்பவள், என்னை தழுவ காத்து கிடப்பவள், செந்தமிழ் நாட்டு திருமகள், எந்த தாய்க்கு வாய்த்த மருமகள். சிந்தையில் தாவும் பூங்கிளி, அவள் சொல்லிடும் வார்த்தை தேன்துளி. அஞ்சுகம் போல இருப்பவள், கொட்டும் அருவி போல சிரிப்பவள். மெல்லிய தாமரை காலெடுத்து நடையை பழகும் பூந்தேரு, மெட்டியை காலில் நான் மாட்ட மயக்கும் பூங்கொடி. பெண்ணல்ல.